ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். திங்கட்கிழமை காலையிலே நீங்கள் சுகமாயிருப்பீர்களாக. அதற்குள்ளே இந்த மாதத்தினுடைய 13 நாட்கள் போய்விட்டது. 14ஆம் தேதி. தேவனாகிய கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. நீங்களும் சுகமாயிருப்பீர்களாக. இன்றைக்கு 1 யோவான் 1ஆம் அதிகாரத்திலிருந்து சில வசனங்களை உங்களோடு சேர்ந்து வாசிக்க விரும்புகிறேன். தேவன் ஒளியாயிருக்கிறார், அவரிடத்தில் எவ்வளவேனும் இருள் இல்லை. இது நாங்கள் அவரிடத்தில் கேட்டு உங்களுக்கு அறிவிக்கிற விசேஷமாயிருக்கிறது. நாம் அவரோடு ஐக்கியப்பட்டவர்கள் என்று சொல்லியும் இருளிலே நடக்கிறவர்களாய் இருந்தால் சத்தியத்தின்படி நடவாமல் பொய் சொல்லுகிறவர்களாக இருப்போம். நம்முடைய ஆண்டவர் ஒளியாக இருக்கிறார். அவரே சொன்னார், நான் உலகத்துக்கு ஒளியாக இருக்கிறேன், இருட்டில் இருக்கிறவர்களுக்கு வெளிச்சத்தை பிரகாசிக்க செய்ய வந்தேன், இருட்டில் உள்ளவர்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள் என்றெல்லாம் அவரை குறித்து சொல்லியிருக்கிறது. அந்த ஆண்டவர் அந்த ஒளியை நமக்கும் பங்கு போட்டு கொடுத்திருக்கிறார். என்னவென்று கேட்டால், நான் உலகத்துக்கு ஒளியாக இருக்கிறேன் என்று யோவான் 8ஆம் அதிகாரத்தில் சொல்வார். மத்தேயு 5ஆம் அதிகாரத்தில் என்ன சொல்றார் கேட்டால், நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாக இருக்கிறீர்கள் என்று சொன்னார். அப்போ என்ன சொல்றார்? அவர் ஒளியில் இருக்கிறார், அவரே ஒளியாக இருக்கிறார். அவருக்குள்ளே எவ்வளவேனும் இருட்டு கிடையாது. எந்த பக்கம் திரும்பினாலும் இருட்டு கிடையாது. பூமி உலகத்தை சுற்றி வரும்போது, சந்திரன் உலகத்தை சுற்றி வரும்போது, ஒரு குறிப்பிட்ட நேரம் வரும்போது முழுவதும் இருட்டு, வெளிச்சமே இல்லை. ஆனால் அவருக்குள்ளே ஒரு இருட்டும் கிடையாது. எவ்வளவு வேணும் அவர்கள் இருள் இல்லை. இது நாங்கள் அவரிடத்தில் கேட்டு உங்களுக்கு அறிவிக்கிற விசேஷம். இது ஒரு பெரிய விசேஷம். அவருக்குள் எவ்வளவு வேணும் இருட்டு கிடையாது. அதே வேளையில நாம் அவரோடு கூட ஐக்கியப்பட்டவர்கள் என்று சொல்லியும் இருளிலே நடக்கிறவர்களா இருந்தால், தேவ ஜனமே ஜாக்கிரதையா இருங்கள். இருட்டிலே நாம் நடக்கக்கூடாது, இருட்டாக இருக்கக்கூடாது. தேவனாகிய கர்த்தர் நம்மை வெளிச்சங்களாக்கி வைத்திருக்கிறார். நான் ஏற்கனவே சொன்னது போல, நான் உலகத்துக்கு ஒளியாக இருக்கிறேன் என்று அவர் சொன்னார். அதற்கு பிற்பாடு நம்மை பார்த்து சொன்னார், நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாயிருக்கு. ஸோ அவர் யாராயிருக்கிறாரோ அவரை அப்படியே பிரதிபலிக்கத்தக்கதான அளவுக்கு தேவன் நமக்கு சிலாக்கியத்தை, பாக்கியத்தை கொடுக்கிறார். இப்போ நாம அவர் போகிற இடங்களெல்லாம் இருட்டு அகன்று போகிறது போல நாம் போகிற இடங்களிலெல்லாம் இருட்டு அகன்று போக வேண்டும். அங்கே வெளிச்சம் உதிக்க வேண்டும். அதனால என்ன நடக்கிறது என்று கேட்டால், அவருடைய குமாரனாக இயேசு கிறிஸ்து அவர் ஒளியில் இருக்கிறது போல நாமும் ஒளியிலே நடந்தால் இதனுடைய ரிசல்ட் என்ன என்று கேட்டால், அவர் ஒளியில் இருக்கிறது போல நாமும் ஒளியிலே நடந்தால் ஒருவரோடு ஒருவர் ஐக்கியப்பட்டிருப்போம். நமக்குள்ள சண்டை சச்சரவுகள் இருக்காது. விசுவாசிகளுக்குள்ள ஐக்கியப்பட்டிருப்போம். ஏன் தெரியுமா? அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். அப்ப நம்ம சுத்திகரிக்கப்பட்ட தேவ ஜனம், சுத்திகரிக்கப்பட்ட ஜனங்களுக்குள்ள என்ன இருக்காது?
கலகங்கள் இருக்காது, சண்டைகள் இருக்காது. நாம் ஐக்கியப்பட்டிருப்போம். நமக்கு பாவம் இல்லை என்று சொல்லுவோமானால் நம்மை நாமே வஞ்சிக்கிறவர்களாக இருப்போம். சத்தியம் நமக்குள்ள இருக்காது. நம்ம எல்லாரும் ஆடுகளைப் போல வழி தப்பி இருந்த அவனவன் தன் தன் வழியிலே போனோம். கர்த்தரோ எல்லாருக்காகவும் தம்மை தாமே தந்து, ஓ ஹல்லேலூயா, ஒரே மேய்ப்பனும் ஒரே மந்தையும் ஆக்கி வைத்து அவர் ஒளி இருக்கிறது போல நாமும் ஒளியிலே நடந்தால், பிரைஸ் the Lord, சகல பாவம் நீங்கி நாம் சுத்திகரிக்கப்பட்டவர்களாய், இரத்தத்தினாலே சுத்திகரிக்கப்பட்டவர்களாய் காணப்படுவோம். இப்படிப்பட்டதான ஒரு அனுபவத்தில் தொடர்ந்து நடக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். பரிசுத்த பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இன்றைக்கு தந்த இந்த நல் வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் போக்கி சுத்திகரிக்கும் என்று சொல்லியிருக்கிறது போல இரத்தத்தால் எங்கள் எல்லாரையும் சுத்திகரித்து நீர் ஒளியில் இருக்கிறது போல எங்களையும் ஒளியிலே நடத்தி, அல்லேலூயா, ஒருவரோடு ஒரு ஐக்கியமுடையவர்களாய் வாழ, அநேக ஜனத்துக்கு சாட்சியாய் நற்கந்தமாய் விளங்க இயேசுவின் நாமத்தினாலே ஒத்தாசை பண்ணுவீர்கள் நல்ல பிதா. ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை அழைத்த அழைப்புக்குள்ளே நிலைத்திருக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. God bless you abundantly again and again and again and again.